மேட்டுப்பாளையம் பகுதியில் 39 கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு திட்டங்களுக்கு காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டி வைத்தார் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் ரூபாய் 39 கோடியே 11 லட்சம் மதிப்பில் நடைபெறவுள்ள பணிகளுக்கு கோவையிலிருந்து காணொலி காட்சி மூலம் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கே.என். நேரு, கோவை பொறுப்பு அமைச்சர் முத்துசாமி, நீலகிரி எம்.பி ஆ. ராசா உள்ளிட்டோர் முன்னிலையில் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி உள்ளிட்ட முக்கிய அரசு அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையத்தில் நகரமன்ற தலைவர் மெஹரீபா பர்வீன் அஷ்ரப் அலி, துணைத் தலைவர் அருள் வடிவு முனுசாமி உள்ளிட்டோர் தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஆணையாளர் அமுதா, நகராட்சி பொறியாளர் சுகந்தி, இளநிலை பொறியாளர் நிரஞ்சனா, வருவாய் ஆய்வாளர்கள் ஜூசா காயத்ரி, கண்காணிப்பாளர் திருமூர்த்தி, நகரமன்ற உறுப்பினர்கள் ஓ.கே. நடராஜன், விஜய காண்டீபன், ரவி, ஷமினா பேகம், அப்துல் ஷக்கீம், காளியம்மாள், புவனேஸ்வரி, சிவமலர், உமாராணி, அனிதா மற்றும் திமுக நிர்வாகிகள் மூர்த்தி, அப்பாஸ், வழக்கறிஞர் சந்தானம், கமால்தீன், ஹக்கீம், அருண் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
சரி சரி மேடம், வந்துட்டாராங்க மேடம்.